அனைவருக்கும் வணக்கம். நாம் Disaster Management class வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் நாம் சைக்ளோன்ஸ், floods and droughts பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு நாம் சைக்ளோன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடிக்கடி நாம் நியூஸில் பார்த்துருப்போம், வங்கக்கடலில் வந்து சைக்ளோன் ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம நியூஸில் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் சில நாட்கள் கழித்து இந்த சைக்ளோனானது ஆந்திராவை வந்து கரையை கடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஃப்ரீக்குவெண்ட்டாக இந்த மான்சூன்ஸ் டைமில் இந்த மாதிரியான சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகுது நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த சைக்ளோன்ஸ்னால என்னென்ன பாதிப்புகள் இந்தியாவுக்கு வருது, இந்த கோஸ்டல் ரீஜனில் இதை சார்ந்து என்னென்ன பாதிப்புகள், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னால என்ன? ஸோ சைக்ளோனுமே ஒரு டிசாஸ்டர் தான். நம்ம ஃபஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். இந்தியாவில் எதெல்லாம் வந்து அந்த நேஷனல் Disaster Management அத்தாரிட்டி வந்து எதெல்லாம் வந்து டிசாஸ்டராக வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம். ஸோ சைக்ளோன்னா என்ன? What is a cyclone? A cyclone is a large scale air mass that rotates around a strong center of low atmospheric pressureன்றாங்க. So ஒரு பெரிய காற்றுங்க, ஒரு பெரிய காற்று அது என்ன பண்ணும் அப்படின்னா ரொட்டேட் ஆகும். காற்று வீசுது நம்ம பார்ப்போம். காற்று எப்படி வீசும்? ஒரு பாயிண்ட்லேருந்து காற்று வீசும், இன்னொரு பாயிண்ட் நோக்கி போகும். From one point to another point, இப்படி தான் வந்து ஒரு ஒரு லீனியர் டைரக்ஷனில் தான் காற்றானது வீசும். இதே ஒரு சர்க்குலர் டைரக்ஷனில் காற்றானது வீசும்போது அதுவும் அதிகப்படியான காற்று. ஸோ பாருங்க, large scale of air mass that rotates around strong center of low atmospheric pressure, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லுவாங்க. லோ அட்ரா அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்னா என்ன? காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இந்த காற்றழுத்தம் குறைவாக எப்போ நடக்கும்? அதிகப்படியான டெம்பரேச்சர் வந்து அங்கே லோவாக இருக்கும்போது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். அதனால சைக்ளோனானது ஃபார்ம் ஆகும். நம்ம பார்த்துருப்போம். சரி, இப்போ டைப்ஸ் ஆஃப் சைக்ளோன். சைக்ளோனில் ரெண்டு விதமான சைக்ளோன்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து டிராபிக்கல் சைக்ளோன், இன்னொன்று டெம்பரேட் சைக்ளோன். இந்த டிராபிக்கல் சைக்ளோன்னா என்னன்னு நமக்கு தெரியும். அதிகப்படியான வெப்பம் இருக்கக்கூடிய பகுதிகள். டிராபிக்கல் ரீஜன்னா என்ன, டெம்பரேட் ரீஜன்னா என்னன்றது குறித்து நம்ம ஜிசிலியாங் பிளேலிஸ்ட்டில் வந்து சொல்லியிருப்போம். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஈக்குடர் ரீஜனில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து டிராபிக்கல் ரீஜன். இதை சார்ந்து மேலே போகும்போது இந்த பகுதியெல்லாம் வந்து டெம்பரேட் ரீஜன் சொல்லுவாங்க. இந்த டிராபிக்கல் ரீஜனில் வார்ம் ஓஷன் ரீ ஓஷனிக் ரீஜன்ஸாக இருக்கும். மோஸ்ட் டிஸ்ட்ரக்டிவாக இருக்கும். காரணம் என்ன? அதிகப்படியான இன்சுலேஷன்னால அங்கே அதிகப்படியான வெப்பம் இருக்கும். அதன் காரணமாக லோ ப்ரெஷர் அங்கே கிரியேட் ஆகும். பாருங்கள், இந்தியான்னு சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நீங்கள் பாருங்கள், மலேசியாவில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நீங்கள் கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்லுங்கள், இங்கே ஃப்ரீக்குவெண்ட்டாக இந்த மாதிரி சைக்ளோன் ஃபார்ம் ஆகும், ஃப்ரீக்குவெண்ட்டாக மழை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? இது ஈக்குவேட்டர் ரீஜனுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால. அது வருது டெம்பரேட் ரீஜனில். டெம்பரேட் ரீஜன்றது mid latitude region, யூஎஸ்ஏ, யூரோப் இந்த மாதிரியான நகரங்களில் அங்கே வரக்கூடிய ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் சைக்ளோன்ஸ் இது. பாருங்க, இது நம்ம பார்த்துருப்போம். இப்போது ஸ்டேஜஸ் ஆஃப் சைக்ளோன் டெவலப்மெண்ட், ஒரு சைக்ளோன் வந்து எப்படி டெவலப் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு ஜாகிரபி கண்டென்ட், ஒரு ஜாகிரபி சீரீஸில் தான் வந்து பார்க்க வேண்டியது. அதில் நம்ம டெப்த்தாக பார்ப்போம். நம்ம அந்த சைக்ளோன்ஸ் குறித்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னால நாம டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சார்ந்து தான் இதை கிளாஸை பார்க்குறோம், ரொம்ப டெப்த்தாக பார்க்க வேணாம். ஸோ ஒரு ஒரு வார்ம் சீ இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு லோ ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகும். அந்த வாட்டர் வேப்பர் என்ன ஆகும்? ரைஸ் ஆகும். வாட்டர் வேப்பர் எதனால் கிரியேட் ஆகும்? அதிகப்படியாக இன்சுலேஷன் காரணம். அந்த வாட்டர் வேப்பர் என்ன பண்ணும்? ரைஸ் ஆகி மேலே கூல் ஆகும். கூல் ஆகும்போது ஹீட் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ இப்படி ஹீட் ரிலீஸ் ஆகும்போது இந்த லோ ப்ரெஷர் காரணமாக spiralling the wind system forms the cyclone. நான் முன்னாடியே பார்த்துருப்போம், வெவ்வேறு ஒரு கோல்டு ஏரும் ஒரு வார்ம் ஏரும் ஒன்றோடு ஒன்று வந்து மீட் ஆகும்போதும் அது மெர்ஜ் ஆகும்போதும் அங்கேயுமே இது மாதிரியான ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகும்ன்றது பார்ப்போம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சைக்ளோனுடைய ஐன்னு சொல்லுவாங்க. ஐன்னா என்ன அப்படின்னா இதோட சென்டர் பார்ட்டுங்க. இந்த சென்டர் பார்ட்டில் எப்பவுமே வந்து அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய ஹாலிவுட் படங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு பெரிய ஜீப் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த சைக்கிளோனுடைய சென்டர் பார்ட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கிளோடைய சென்டர் பார்ட்டுக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், ரொம்ப டிஸ்ட்ரக்டிவான அந்த சைக்ளோன்ஸ் இருக்கும். சென்டர் பார்ட்டுக்கு போனதுக்கு பிறகு ரொம்ப காமாக இருக்கும். ஸோ அது சைக்கிளோடைய அந்த சென்டர் பார்ட், அதோட ஐ பாயிண்ட் எப்பவுமே ரொம்ப காமாக தான் இருக்கும். அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் தான் வந்து ரொம்ப வயலண்ட்டாக இருக்கும்ன்றதை நம்ம பார்க்குறோம். சரி, இந்தியாவில் சைக்ளோன் ஜோன்ஸ் எது இதெல்லாம் பார்க்கணும்? நம்ம மேலே இருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியும், கோஸ்டல் ரீஜன்ஸ் தான் பெரும்பாலும் சைக்ளோன்ஸ் வந்து உருவாகும். ஈஸ்ட் கோஸ்ட்டில் பே ஆஃப் பெங்கால், வெஸ்ட் கோஸ்ட்டில் அரேபியன் சி. ரொம்ப ஹைலி வல்னரபிளாக இருக்கும், ரொம்ப வல்னரபிளாக இருக்கும், அதிகப்படியாக அடிக்கடி உருவாகும்னு சொல்கிறாங்க. எங்கெங்க? ஒடிசா, ஆந்திரா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு இந்த மாதிரியான ஏரியாக்களில் இந்த சைக்ளோன்ஸ் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக வந்து ஃபார்ம் ஆகும். அரேபியன் சீல லெஸ் ஃப்ரீக்குவெண்ட்டாக இருக்கும், பட் ரைசிங் அதிகப்படியான வார்மிங்ன்றதுனால ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்ன? இங்கே ஈஸ்ட் கோஸ்ட்டில் அதிகமாக வருது, வெஸ்ட் கோஸ்ட்டில் கம்மியாக வருதுன்னா காரணம் என்னென்னா, நீங்கள் பாருங்கள், வெஸ்ட் கோஸ்ட்டில் இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் அதிகமாக இருக்கும். வெஸ்டர்ன் காட்ஸ் அதிகமாக இருக்கும்போது இங்கே வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இதனால என்ன ஆகும், அதனால் தடுக்கப்பட்டு அங்கே ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால் வந்து அங்கே உருவாக ஆரம்பிச்சிடும். மோர் ஓவர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு கரண்ட் ரீஜனுங்க. இது வந்து கோல்டு கரண்ட் ரீஜன்னாலையும் இங்கே அதிகப்படியான சாரி இது வந்து வார்ம் கரண்ட் ரீஜனுங்க. இது இதெல்லாமே அதனாலேயே வந்து மழை பொழிவு அங்கே அதிகமாக உருவாயிடுது. சரி, அடுத்தா வந்து மேஜர் சைக்ளோன்ஸ் இன் இந்தியா. என்னென்ன சைக்ளோன்ஸ் வந்து இது வரைக்கும் இந்தியாவில் உருவாகியிருக்கு, அதன் காரணமாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. முதல்ல வந்து ஃபானி அப்படிங்கிற ஒரு சைக்ளோனுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இது எல்லாமே வந்து ரீசெண்டாக இருக்கக்கூடிய சைக்ளோன்ஸ் தான். ஒடிசாவில் உருவாச்சு, ஒரு மேசிவ் டிஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே உருவாச்சு. அதன் பிறகு வந்து அம்ஃபான், அந்த அம்ஃபான் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து உருவாச்சு. வெஸ்ட் பெங்காலில் அகைன் ஒரு ஒன் லேக் க்ரோர் வந்து டேமேஜ் ஆச்சுங்க. அடுத்தா வந்து பிப்பர்ஜாய் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உருவாச்சு. இது வந்து குஜராத்தில் ஃப்ளட் உருவாச்சு. பவர் அவுட்ரேஜும் வந்து இதனால், அதாவது மின்சாரமும் வந்து இதனால் இங்கே தடைப்பட்டுச்சு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். சரி, இதுக்கான மிட்டிகேஷன் என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகள்னு பார்க்கும்போது ஐஎம்டி, இந்தியன் மீட்டியராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஃபோர்காஸ்டிங் மூலமாக இந்த மாதிரி சைக்ளோன்ஸ் உருவாகுது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். சைக்ளோன் ஷெல்டர்ஸ், இங்கே பாருங்க, ஆந்திரா அண்ட் ஒடிசாவில் ஒவ்வொரு வருஷமும் ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த மாதிரி சைக்ளோன்ஸ் உருவாகும். அதுக்கான சைக்ளோன் ஷெல்டர்ஸை அங்கே அமைக்கலாம். டிசாஸ்டர் ரெசிலியன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கைட்லைன்ஸ் மூலமாக, என்டிஏ என்டிஎம்ஏ கைட்லைன்ஸ் மூலமாக இந்த மாதிரி ஒரு சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டா மக்களை எல்லாமே வந்து ஒரு மேடாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து மைக்ரேட் செய்ய வைக்கலாம். அதுக்கான மிட்டிகேஷன் நிறைய கைட்லைன்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க. நாம் இந்த என்டிஏ கைட்லைன்ஸ் அப்படிங்கிறத நாம் இந்த சீரீஸ் இல்லாமல் தனியாக ஒரு முறை பார்ப்போம். அதன் பிறகு வந்து I C R A W S improved cyclone risk and warning system அப்படிங்கிறத, அதாவது டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதாவது I N C O I S இன்டர்ந Indian National Centre for Ocean Information Services, அதாவது கடலில் தான் வந்து இந்த மாதிரியான லோ ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அப்படி கிரியேட் ஆகிறத ஏர்லியாகவே வந்து சென்ஸ் பண்ணி இது மாதிரி மக்களுக்கு வந்து வார்னிங் சிஸ்டம் வந்து கொடுக்கலாம். இது வந்து சைக்ளோன்ஸுங்க. இப்போ வந்து ஃப்ளட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வெள்ள அபாய வெள்ளத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ வெள்ளம்னா என்ன? Overflow of water on to normally dry land caused by excess rainfall, poor drainage or river overflow. என்ன சொல்கிறாங்க? அதிகப்படியான ஓவர்ஃப்ளோ ஆஃப் வாட்டர் அப்படிங்கிறது ஒரு ட்ரை லேண்டில், ட்ரையாக இருக்கிற ஏரியாவில் ஒரு வாட்டரானது ஓவர்ஃப்ளோ ஆகும்போது எக்ஸஸ் ஆஃப் ரெயின்ஃபால், அதிகப்படியான மழை பொழிவின் காரணமாக, புவர் ட்ரைனேஜ் சிஸ்டம், ஒரு மழை பொழிதாலும் அது வந்து போய் வந்து சேரக்கூடிய இடங்கள் ஈஸியாக வந்து கடலில் போய் வந்து செட்டில் ஆகணும், இல்லை ஒரு கால்வாயின் மூலமாக அது சிட்டியை விட்டு வெளியே போகணும். இது மாதிரியான ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லாத lack of lack of drainage system and river overflow, ஆறில் வந்து அதிகப்படியான வெள்ளம் வந்து நதியானது அதிகப்படியாக வந்து ஃப்ளோ ஆகும்போது இதன் காரணமாகவும் ஃப்ளட்டானது ஹேப்பன் உருவாகும் அப்படின்ற நம்ம பார்க்குறோம். அதே போல் லேக்கில் வந்து அதிகப்படியான செக்ரிகேஷன் நடக்கும்போது தான் இந்த ஃப்ளட்டானது ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். What are the causes அப்படின்னு பார்க்குறோம். இன்டென்ஸ் ரெயின்ஃபால், இந்த ஃப்ளட் உருவாதான காரணங்கள் பார்க்கும்போது அதிகப்படியான மழைப்பொழிவு, ரிவர் சில்டேஷன், ரிவர் சில்டேஷன் பிரம்மபுத்திராவை சொல்லலாம், அதிகப்படியான அந்த ரிவரில் வந்து அதிகப்படியான அக்குமுலேட் ஆகுது இல்லையா, அதை சொல்கிறாங்க. அர்பனைசேஷன் அண்டு கான்கிரிட்டைசேஷன், நகரமயமாதல் காரணமாக இப்போ தரையெல்லாம் வந்து மண் தரையாக இல்லாமல் கான்கிரீட் தரைகளாக ஏற்படுத்தும் காரணமாக. டேம் பிரேக்கேஜ் அண்ட் லீக்கேஜ், ஒரு டேம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது எக்ஸசிவான அதோட கெப்பாசிட்டி சார்ந்து அது நீரை அக்குமுலேட் பண்ணும்பொழுது திடீர்னு வந்து பிரேக் ஆகும் இல்லையா, அதன் காரணமாகவும் ஃப்ளட் ஆனது ஏற்படும். இப்போ சம்பர்பாக் ஏரியில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் சம்பர்பாக் ஏரியில் அதிகப்படியான நீரானது அக்குமுலேட் ஆகும்போது அந்த டேமை உடையிற சமயத்தில் அது ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதன் காரணமாக ஃப்ளட் ஆனது சென்னை முழுக்கும் வந்துச்சு, நம்ம அதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்தியாவில் எதெல்லாம் வந்து ஃப்ளட் ப்ரோன் ஏரியாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இங்கெல்லாம் வந்து அதிகப்படியான ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ளட்ஸ் வருன்ற ஏரியாக்கள் பார்க்கும்போது Bihar and U P, Himalayan rivers Ganga and Kosi. பீகாரின் துயரம்னு வந்து கோசி நதியை சொல்லுவாங்க. காரணம் என்ன, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வருஷமும் இந்த கோசி நதியால் அங்கே அதிகப்படியான டேமேஜஸ் வந்து ஏற்படும். அசாமு சொல்லுவாங்க, பிரம்மபுத்திரா ரீஜன். அசாமே வந்து ஒரு வேலி ரீஜன் தான், ஒரு வேலி ஒரு பள்ளத்தாக்கு ரீஜன் தான்றதுனால அங்கே பிரம்மபுத்திரா நதியின் மூலமாக ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ளட் ஆனது ஏற்படும். கேரளா ரீஜன் சொல்லலாம். Flash floods floods due to the rainfall. Flash ஃப்ளட்ஸ்னால் என்ன, திடீர்னு வந்து மழை அதிகமாக பொழிய ஆரம்பித்து அதன் காரணமாக ஃப்ளட்ஸ் வர்றது தான் வந்து ஃப்ளாஷ் ஃப்ளட்னு சொல்லுவாங்க. மும்பையில் அர்பன் ஃப்ளட்டிங். மும்பையில் என்ன மாதிரியான ஃப்ளட்டிங்னா அங்கே மாதிரியான புவர் ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கும், அதன் காரணமாக அர்பன் ஃப்ளட்டிங் வந்து அங்கே ஏற்படும். சரி, இந்த ஃப்ளட்டிங் சார்ந்து என்னென்ன மிட்டிகேஷன் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு பார்க்கும்போது ரிவர் பேசின் மேனேஜ்மெண்ட். ஒரு நதி இருக்குதுன்னா அந்த நதியை நாம மெயின்டைன் பண்ணுறதன் மூலமாக, அந்த பேசின் அதோடைய அந்த தூர்வாரதன் மூலமாக, அதோடைய தடுப்புச் சுவர்களை அமைப்பதன் மூலமாக, வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட் டெவலப்மெண்ட் நீர் மேலாண்மையை நம்ம சொல்லலாம். Flood forecasting by C W C Central Water Commission. Flood இந்த மாதிரியான ஃப்ளட்ஸ் வருது அப்படின்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், இப்போது மழைநீர் எப்படி வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறது மழைநீர் சேகரிப்பு தொட்டியின் மூலமாக. இதெல்லாம் வந்து வீடுதோறும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைப்பதன் மூலமாக இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கை நாம் பயன்படுத்தலாம். ஸ்மார்ட் அர்பன் டை ட்ரைனேஜ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நகரம் அமைக்கிறோம் அப்படின்னா அந்த நகரத்தில் பெய்யக்கூடிய அந்த மழை நீரை எப்படி வந்து ஸ்மார்ட்டாக வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் மூலமாக சிட்டிக்கு அவுட்டரில் கொண்டு போகிறது, இல்லை அந்த வாட்டரை வந்து அந்த ரெயின்ஃபாலை எப்படி நாம் பூமிக்குள்ளே வந்து ரீ எனர்ஜி ரீசார்ஜ் செய்கிறது, இது மாதிரிலாம் நம்ம மிட்டிகேஷன் நடவடிக்கைகள் நம்ம மேற்கொள்ளலாம். அது பிறகு வந்து ட்ரவுட்ஸ், வறட்சி. வறட்சி குறித்து நம்ம பார்க்க போகிறோங்க. What is ட்ரவுட்ஸ்ன்னு பார்க்கும்போது the prolong period of dry பீரியடுங்க. Prolong dry period, அதாவது ட்ரை ரீஜனாக இருக்கும். இந்தியா அப்படிங்கிறதே ஒரு மான்சூனல் பேஸ்டு கண்ட்ரி, அதாவது பருவமழையை சார்ந்ததா இந்தியாவுடைய இந்த அக்ரிகல்ச்சர் செக்டர் அது இருக்குது. ஸோ இப்போ சில நேரங்களில் மழை பொழியாமல் இருக்கும். இது வந்து இது ஒரு வாடிக்கை தான். இந்தியாவில் அடிக்கடி மழை பொழியாமல் போகிறது ஒரு வாடிக்கையான விஷயம். இருந்தாலும் ஒரு ப்ரொலாங் பீரியட் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து மழை பொழியாமல் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அதான் வந்து ட்ரவுட்னு சொல்லுவாங்க, வறட்சின்னு சொல்லுவாங்க. இது காரணம் என்ன? Natural climate cycle affecting the rainfall. Rainfall affect ஆவதன் காரணமாக சாயிலுடைய மாய்ஸ்சர், அதாவது நீரை வந்து தேக்கி வைக்கக்கூடிய அந்த தன்மை வந்து குறையும் பொழுது கிராப்ஸ் ஆனது இது எல்லாமே வந்து கிராப்ஸ் ஆனது போதுமான விளைச்சலை கொடுக்காத பொழுதும் இந்த ட்ரவுட்ஸ் ஆனது ஏற்படும்னு சொல்கிறாங்க. What are the types of ட்ரவுட்ஸ்ன்னு பார்க்கும்போது டிராபிக்கல் ட்ரவுட்ஸ் அண்ட் டெம்பரேட் ட்ரவுட்ஸ் இதுலேயும் சொல்கிறாங்க. வார்ம் ஓஷானிக் ரீஜியன்ஸ் டிராபிக்கல் ட்ரவுட்ஸ்னு சொல்கிறாங்க. மிட் லேட்டிடியூட் ட்ரவுட்ஸ் ஒன்று சொல்கிறாங்க. இது எல்லாமே அதாவது இந்த பகுதியில் ஏற்பட்டால் ஒரு ட்ரவுட்ஸு, டெம்பரேட் ரீஜனில் ஏற்பட்டால் ஒரு ட்ரவுட்ஸ், அவ்வளோதான். இதுதான் வந்து அங்கே சொல்கிறாங்க, நத்திங் இம்பார்ட்டன்ட். சரி, இப்போ அடுத்தா வந்து drought prone areas in India. இந்தியாவில் எந்தெந்த பகுதிகள்லாம் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக இந்த வறட்சிக்கு உட்படுத்தும்னு பார்க்கும்போது Marathwada, Bundelkhand plateau, Rajasthan and Telangana. பாருங்க, இந்த நான்கு ரீஜனுமே வந்து இன்டீரியர் காண்டினென்ட்டுங்க. அதாவது ஒரு காண்டினென்ட்டோடைய இந்தியாவே வந்து ஒரு சப்கான்டினென்ட் தான். அதாவது கோஸ்டல் ரீஜன் இல்லாமல் சென்டர் பார்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறதுனால இதுக்கு போதுமான மழை பொழிவு இருக்காது. ஏன்னா கோஸ்டல் ரீஜனில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக மழை பொழிவு ஏற்படும். இது எல்லாமே வந்து இன்டீரியர் ஸ்டேட், அதாவது ஒரு நாட்டுடைய இன்டீரியர் இருக்கிறதுனால போதுமான மழை பொழிவு இருக்காது. இங்கே பாருங்க, frequent farmer distress due to the rainfall variability. அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக அங்கே சில வருஷங்கள் அதிகப்படியான மழை பொழிவு இருக்கும், சில வருஷங்களில் குறைவான மழை பொழிவு இருக்கும். இதனால இது வந்து ஒரு ட்ரவுட் ப்ரான் ஏரியாஸாக சொல்கிறாங்க. சரி, இதுக்கான மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் என்னன்னு பார்க்கும்போது பிஎம்கேஎஸ்ஒய், அதாவது பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா அப்படிங்கிற ஒரு யோஜனா. அதன் மூலமாக ஃபார்மர்ஸை வந்து நாம இந்த ட்ரவுட்லேருந்து நம்ம பாதுகாக்கிறது, watershed management, drought prone area programme, இந்த மாதிரி வறட்சியான பகுதிகளில் மக்களுக்கு அங்கே ஒரு தடுப்பு நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இந்த இந்த நீர் சொட்டு நீர் பாசனம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இதெல்லாமே வந்து அங்கே எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள். Tank and well recharge, crop insurance, P M F B Y, contingency crop planning, இதெல்லாமே வந்து அது இருக்கக்கூடிய மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜிஸுங்க. ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இந்த வீடியோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்கும். ஸோ என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இது எல்லாமே வந்து நாம இந்த கவர்னன்ஸில் பார்ப்போம். இது ஒவ்வொரு ஸ்கீம் என்ன அப்படிங்கிறத கவர்னன்ஸ்னு ஒரு சாப்டர் இருக்குது இல்லையா, சப்ஜெக்ட் இருக்குது இல்லையா, அதில் நம்ம பார்ப்போம். சரி, இப்போது என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகள் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டின்ங்க. Which of the following agencies is responsible for flood forecasting in India? இந்த ஃப்ளட் ஃபோர்காஸ்டிங் இருக்குது இல்லையா, இதை வந்து கீழே கூடிய எந்த டிபார்ட்மெண்ட், எந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து, எந்த ஏஜென்சி வந்து ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஎம்டியா, என்டிஎம்ஏவா, சிடபிள்யூசிவா அண்டு இஸ்ரோவா? இது நாலு. இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் மேலே கிளாஸை கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம். இதுக்கான சரியான ஆன்சர் கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.